Welcome to Vanathi's kitchen. வாங்க, குயிக்காக செய்கிற மாதிரி ஒரு வடகறி செஞ்சு காட்டுறேன். அதுக்கு தேவையான பொருட்கள்: வெங்காயம் ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன், ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஃப்ளேவருக்காக ஒரே ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, தாளிக்கிறதுக்கு பட்டை லவங்கம், கொஞ்சம் சோம்பு இடித்து வச்சுருக்கேன், கல்பாசி, மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி. அவ்வளவுதான் இதுக்கு தேவையானது. கடையில் வாங்குகிற இந்த பகோடாவை வச்சு ரொம்ப குயிக்காக ஒரு வடகறியை செய்யலாம். டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நீங்கள் இந்த வடகறி சாப்பிட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அந்த கடலைப்பருப்பு அரைச்சி ஸ்டீமில் வச்சு சாப்பிட்ற அந்த கடை வடகறி பக்கம் போகவே மாட்டீங்க. வாங்க பார்க்கலாம். வாணலியில் எண்ணெய் வச்சு பட்டை, லவங்கம், சோம்பு, கல்பாசி, கருவேப்பிலை, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட், தக்காளி எல்லாம் சேர்த்து இந்த மாதிரி நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கின உடனே இதுக்கு தேவையான மிளகாய் பொடி, மஞ்சள் பொடியை சேர்த்துப்போம். தேவையான உப்பையும் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு, தண்ணி கொஞ்சம் தாராளமாக விடணும். ஏன்னா பகோடா வந்து ஊறணும். அதில் அது ஆல்ரெடி குக்காக இருக்கிறதுனால அது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் இல்லைங்களா? அதனால் வந்து கடைசியாக நம்ம போடும்போது இதில் இருக்கிற பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம பகோடா போடும்போதே இது வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்ததுனா தான் அதில் ஊறினதுக்கப்புறம் அது வந்து கெட்டியாகணும். அதனால் கொஞ்சம் தண்ணி அதிகமாக தான் தேவைப்படும் இதுக்கு. இந்த பச்சை ஸ்மெல், இதில் இருக்கிற மிளகாய் பொடி மஞ்சள் பொடியோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. கொதித்து பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ பகோடாவை சேர்த்துக்கலாம். பகோடாவை சேர்த்துட்டு மறுபடியும் கொஞ்சம் நேரம் மூடி வச்சிங்கன்னா நல்லா கொதித்து அந்த பகோடா ஃபுல்லாக நல்லா சாஃப்டாகிட்டு எல்லாம் ஒன்று சேர்ந்து அருமையான ஒரு வடகறியாக நமக்கு கிடைக்கும். ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.